வணக்கம் maalaimalar viewers. மனசுல தோன்ற விஷயத்தை தைரியமா எந்த இடத்துலையும் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்ற ஒரு லெஜெண்டரி ஆக்டர் இங்க இருக்காரு. அவர் யாருன்னா தத்தோர் radha ravi சார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் சினிமா துறையை பற்றியும் அரசியல் துறையை பற்றியும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் இவர் சொல்லும்போது சில விஷயங்கள்லாம் டக்குன்னு மனசுல பதியும், அதாவது மக்கள் மனசுல டக்குன்னு பதியும். ஏன்னா இவர் கூட்டி கழிச்சு பார்த்து அவர் சொல்றது எல்லாமே சரியாகவும் இருக்கும். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
முதல்ல வந்துட்டு இந்த டப்பிங் யூனியனோட தலைவரா நீங்க வந்து ஜெயிச்சு தேர்வாகி இருக்கீங்க, வாழ்த்துக்கள் சார். உங்களோட திரை அனுபவத்தை பத்தி எங்க வியூவர்ஸ்க்காக ஒரு சில வார்த்தைகள் சார்.
சி முதல்ல இதை பார்த்து கொண்டு இருக்கும் கடல் கடந்த தமிழ் நெஞ்சங்களுக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, மாலை மலரில் எனக்கு இப்படி ஒரு பேட்டி எடுத்ததுக்கு முதல்ல என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கத்தின் சார்பாகவும் என்னுடைய நன்றியை தெரிவித்து கொண்டு, சினிமா அனுபவம்னு சொல்கிறீங்க, நாற்பத்தி நாலு வருஷம் நினைக்கிறேன். இப்போ நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு ஏதோ ஒரு வருஷத்தில் இருக்கேன். இது ஒன்றும் ஒரு பெரிய அனுபவம் இல்லை. சினிமா அனுபவம்ன்றது எங்கள் அப்பா கிட்ட நான் சொல்லும் போதெல்லாம் என்னடா இவர் இப்படி பேசுகிறாரேன்னு நினைப்பேன். ஆனால் அவருடைய அனுபவத்தில் அவர் சொல்கிறாரு. அதை நான் என்னுடைய அனுபவமாக இப்போ எடுத்துக்கும் போது நான் பார்த்தது என்னென்னா, ரொம்ப ஒரு மனிதாபிமானம் இல்லாதவர்கள். அதான் என்னுடைய சினிமா அனுபவம் சொல்லுவோம். எப்பயுமே கீழே உளுந்தவனை வந்து வேடிக்கை பார்க்கக்கூடாது, நல்லதோ கெட்டதோ அவனை தூக்கி விடுறதுக்கு தான் பார்க்கணும். அது கொஞ்சம் குறைவு தான் நம்ம சினிமா லைனில். என்னையோ இது வந்து சும்மா பேர் புகழுக்கு தானே. அதாவது உண்மையான பூக்களுக்கு மரியாதை இல்லை, இது ஜிகினா பேப்பருக்கு தான் மரியாதை இந்த ஃபீல்டில். அது எதுக்காக சொல்கிறேன்னா, இதே தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் நான் தலைவராக இருக்கும்போது வந்தபோது எண்பத்தி ஆறில் சில பிரச்சனைகள் இருந்தது, கணக்கு வழக்கு பிரச்சனையெல்லாம் இருந்தது. பட் அதெல்லாம் நான் தோண்டி எடுத்திருந்தேன்னா அது யார் மேலேயோ பழி போடணும். யாருன்னா என்னுடைய முன்னோடிகள். அவங்களாம் யாருன்னா ஸ்டால்வர்ட்ஸ், சினிமாவில் லெஜெண்டு. அவங்க இல்லைன்னா தமிழ் சினிமாவே கிடையாது. அவங்களெல்லாம் நான் குற்றம் சொல்லிட்டு நான் வாழ்கிறதுக்காக நான் எம்ஆர் ராதா மகனாக இருக்கக்கூடாது. அந்த ஒரு எண்ணத்தில் தான் பேசி எங்கள் ஆடிட்டெலாம் பேசி மூணு வருஷத்தில் ரைட் ஆஃப் பண்ணேன். இப்போ நான் ரைட் ஆஃப் பண்ணுறேன், தைரியமாக சொல்கிறேன். நாளைக்கு எப்படி radha ravi ரைட் ஆஃப் பண்ணான்னு என்ன கேஸ் போட்டெல்லாம் ஃபே ஃபேஸ் பண்ண போகிறோம். ஆனால் இப்போ நான் அதை பார்க்கும்போது இப்போ சரத்குமார் ஆகட்டும், இல்லை ராதாரவி ஆகட்டும், இல்லை நீக்கப்பட்ட முந்நூற்றி அறுபது நாடக நடிகர்கள் ஆகட்டும், எல்லோரும் லெஜெண்ட்ஸ், அவங்கவுங்க லைனில் லெஜெண்ட்ஸ். அஃப்கோர்ஸ் நோன் ஆர்டிஸ்ட்னு வச்சுக்கிட்டிங்கன்னா சரத்குமார், ராதாரவியாக இருக்கலாம். இப்போ கூட ஜே கே ரித்தீஷ் அவங்கெல்லாம் வந்து தேர் பீன் ஊஸ்டட் ஃப்ரம் நடிகர் சங்கம். இதெல்லாம் என்னென்னா இவங்களுக்கு மரியாதை தெரியாத காலங்கள். அதற்கு எந்த சீனியர் நடிகருமே, சீனியர் நடிகர்கள் சண்டை போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, பிஹைண்ட் the screen சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. ஸ்ட்ரைட்டாகவே they must tell this wrong, this right, அது சொல்கிறதுக்கு இல்லை. அதனால தான் நீங்கள் என்னை அறிமுகப்படுத்தும் போது மனதில் பட்டதை உண்மையை சொல்கிறார் அதெல்லாம் சொல்கிறீங்க. நான் சொல்கிறது உண்மை மாதிரி தெரியுது இல்லை, நான் சொல்கிறதுலையும் பொய் இருக்குது சிலதெல்லாம். நல்லதுக்கு மட்டுமே பொய் சொல்லுவான் ராதாரவி. நான்லாம் வந்து தலைவராக இருக்கும்போது டப்பிங் யூனியன் ஆகட்டும், இல்லாட்டா இதே நடிகர் சங்கம் ஆகட்டும், எல்லாத்துலேயும் இருக்கும்போது பல பொய்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நடிகர்களை தயாரிப்பாளர் திட்டியிருப்பார், அதை நான் மாற்றி சொல்லுவேன். நடிகர் தயாரிப்பாளர் திட்டுவார், அதை நான் மாற்றி சொல்லுவேங்க. அப்படிலாம் சொல்லி தாங்க பேச்சப் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் வந்து சினிமா அனுபவத்தில் என்னென்ன பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் சொன்னேன், அதுக்கு நிறைய பேர் எனக்கு அப்ஜெக்ஷன் சொன்னாங்க. I think I have selected a wrong line. என்னுடைய எண்ணத்துக்கும் என்னுடைய பிரதிபலிப்புக்கும் என்னுடைய உழைப்பிற்கும் நான் எங்கள் தந்தையார்கிட்ட தான் கொண்டாந்து வச்சேன் இந்த தைரியமெல்லாம். அதெல்லாம் வந்து தவறான இடத்துக்கு நம்ம வந்துட்டு போகணும்னு நான் நினச்சேன், இப்போ நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் இந்த லைனை விட்ட வேறு தெரியாது எனக்கு. எனக்கு நடிக்க தெரியும் கேமராவுக்கு முன்னாடி, பின்னாடி நடிக்க தெரியாது. இப்போ உங்கள்கிட்ட வந்து டைம் சொன்னேன்னா ஒரு ஒன் ஹவரில் வரலன்னா ஒரு ஒன்றரை ஹவரில் வந்துடுவேன் நான். சொன்னதுக்கு வரணும். Punctuality is a must, civic sense is a must, cleanliness is a must. இதெல்லாம் இருக்குங்க. எக்ஸசைசிங் ஃப்ரான்ச்சைஸுன்னு சொல்கிறோம், இதெல்லாம் இருக்குங்க, வேதாந்தாவில் இருக்குது. அதெல்லாம் நான் படித்தவன் தான். இது இங்கே என்னென்னா, இந்த மேல் போக்காக அவர் சம்பாரிச்சிட்டாரு, அவர் பெரிய நடிகர், அவர் பாப்புலரு, அதனால் அவருக்கு ஒரு மரியாதை. மனிதனுக்கு மனிதன் என்னங்க மரியாதை? ஒரு சின்ன கதையை சொல்லிடுறேன், if I not taking a time. மூணு தலை, ஆட்டுத்தலை, புலித்தலை, மனுஷன் தலை. விற்கிறதுக்கு ஒருத்தன் எடுத்துகிட்டு போனான். எடுத்த உடனே விற்றது வந்து ஆட்டுத்தலை தான். ஏன்னா அதை கறியாக்குனாங்க, தலைக்கறி பண்ணாங்க, அந்த பிரெயின் ஃப்ரைலாம் பண்ணி சாப்பிட்டாங்க. அடுத்தது விற்றது ரெண்டு நாள் கழித்து விற்றது புலித்தலை. எதுக்குன்னா அந்த புலியை வந்து தலையை க்ளீன் பண்ணி பதப்படுத்தி வச்சாங்க. விற்காமல் அழுவி போனது யாருதுன்னா மனுஷன் தலை. இப்படிப்பட்ட ம அழுவி போன பொருள் நம்ம தலையில் சுமந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம வச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு என்ன ஒரு பெரிய மரியாதை கொடுத்து ஒரு பெரிய நம்ம தான் பெரிய ஆள்.
நீங்கள் ஒன்று வச்சுங்க, எப்பேற்பட்ட குடும்பத் தலைவனாக இருந்தாலும் சரி, அது நடிப்புலகிலே ஜாம்பவானாக இருந்தாலும் சரி, போகிற வரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற வரைக்கும் தான் ஐயா அட்மிட் ஆகிருக்காரு. செத்து போயிட்டா டெட் பாடி எப்போங்க கொண்டாடுறீங்கன்னு கேட்பான். அந்த மாதிரி உலகத்தில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப உண்மையிலே சொல்கிறேன், out of frustration I'm telling, ஏன்டா இந்த லைன் எடுத்துக்கிட்டோம். எனக்கு ஏன்னா யூஎஸ்ஏல எனக்கு வேலை கிடச்சிது. எங்கள் பெரிய கல்லாம் அங்கே தான் இருக்குது. அதுக்கு போயிருக்க வேண்டியவன் நான் t rajendar சார் தான் கெடுத்து சினிமாக்குள்ளே கொண்டாண்டார். t rajendar சார் தான் பெரிய படத்தை ஒன்று கொடுத்து, கே பாலச்சந்தர் என்னுடைய குருநாதர், முதல் தமிழ் படம் கன்னடத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன் நான். முதல் தமிழ் படம் கொடுத்தது கே பாலச்சந்தர் சார். ஆனால் எனக்கு ஒரு பெரிய பூஸ்டை கொடுத்து, இந்த சினிமா வேணாம், நம்ம அமெரிக்கா போயிடலாம், எனக்கு ஒரு அமெரிக்கா மோகம் இருக்காதா அந்த வயசில் அப்படி நான் நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் அது பெரிய விஷயம்ன்றது பின்னாடி தெரிஞ்சுது. அது போகலான்னும் போது என் மீது பாசம் காட்டி என்னுடைய தாய், ஏய் என்னை விட்டுட்டு போறியாடா அப்படி இப்படிலாம் ஆரம்பிச்சோடனே அது ஆக்சுவலாக கெடு கெடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் t rajendar உயிர் உள்ளவரை உஷான்னு ஒரு படத்தை கொடுத்து என்னை எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நோ டர்னிங் பேக். அப்புறம் நான் தான் பிஸியஸ்ட் வில்லன், நான் கெடுத்தது தான் சிறந்த கெடுப்பு அப்படின்னு ஆயிட்டு. ப்ரொடியூசர் பூரா அதிக பணம் கொடுத்து நல்லா கெடுக்குறீங்க சார், அப்ரிஷியேட் பண்ணி என்ன அப்படிலாம் ஆயிடுச்சுங்க. ஆனால் அந்த சினிமா லைனை பற்றி நீங்கள் கேட்டதுனால சுருக்கமாக என்னால் சொல்ல முடியல. ஏன்னா நாற்பத்தி நாலு வருஷம் அனுபவம் ஆயிடுச்சு. ஏன்டா இந்த லைனில் வந்தேன்னு இப்போ யோசிக்கிறேன். இருந்தாலும் நல்ல லைன் தாங்க இந்த சினிமா, ஒன்றும் தப்பு இல்லைங்க. க்ரியேட்டிவிட்டி லைன். நான் எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்ம இல்லைன்னா சினிமா இல்லைன்னு யாரும் நினைக்கக்கூடாது. புரட்சி தலைவர், நடிகர் திலகம், சிவாஜி, ஜ ஜெமினி கணேசன் மூணு பேர் இல்லைன்னு ஒன்று இந்த கோடம்பாக்கத்தை யாரும் லாக் பண்ணிடல, அது பாட்டு நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஜெய்சங்கர் சார் வந்துட்டார், ரவிச்சந்திரன் வந்துட்டார், அப்புறமா எல்லோரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற vijay, நம்ம சகோதரர் ajithலேருந்து, தனுஷ்லேருந்து, சிம்புலேருந்து பெரிய பெரிய ஆக்டர் ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்க. vijaysethupathi, சிவகார்த்திகேயன் இது போன்றவர்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த விமல் வந்திருக்காரு, எல்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனால் சரி, இதை இந்த லைனை விட்டு வேறு தெரியலையேன்றதுக்காக சுற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ இனிமேல் யாராவது எனக்கு காமிச்சு அதை விட சிறந்த லைன் இருக்குன்னு காமிச்சா இப்போ லேட்டு. ஏன்னா ரசம் சோறுக்கு வந்துட்டேன் நான். எனக்கு வயசு அறுபத்தஞ்சாச்சா, ரசம் சோறு இப்போ அது சாப்பாடு முடித்த உடனே மோர் சோறு சாப்பிட்ணும், அப்புறம் இலையை மூடிட்டு போயிட்டே இருக்கணும். இதுதான் நம்ம இதுக்குள்ளே ஒன்றும் பெரிய போட்டி பொறாமை என்ன நீயா நானான்னு பார்க்குறது. நியாயங்களை கற்பிக்கிறோம், பேசுகிறோம், கொள்கிறோம்.
ரைட், என்னையோ இதுலேயே எல்லாருமே போராடுறாங்களே. ஒரு பக்கம் அரசியலில் போராடுறாங்க, ஒரு பக்கம் வாழ்க்கையில் போராடுறாங்க, ஒரு பக்கம் சினிமாவில் போராடுறாங்க. நம்ம சினிமா ஓடணும், அடுத்த சினிமா ஓடக்கூடாது. இந்த டைம் வந்து எக்ஸாம் டைமு, அதனால் எல்லா படத்தையும் நிறுத்திடணும். இப்படி நிறைய தாட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் நான் சொல்ல வரல. பட் ஏன்னா I am I have taken a wrong லைன்றது எனக்கு ஒரு ஃபீலிங். ஏன்னா இது ஒரு very good line, extraordinary line. ஆனால் இது வந்து சோமசுந்தரம் உள்ள சொக்கா பார்த்தா வெள்ளை, உள்ளே பார்த்தா இல்லை, அந்த மாதிரி அந்த ஒரு பணடோபத்துக்கு தான் மரியாதை இருக்கிறதே தவிர, அவர் வந்து ரோல்ஸ் ராய்ஸில் வர்றார் சார் சொல்கிறான், கடன் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு தெரியல பாதி பேருக்கு. என்ன ரைட், செல்ஃப் சாட்டிஸ்ஃபைட் பீப்புள் இல்லை, அதான் ப்ராப்ளம்.
யூடியூப் ஆப்ல Maalaimalarனு டைப் பண்ணுங்க. அப்படியே Subscribe பண்ணுங்க. பண்ண உடனே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Now instant அப்டேட்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.